மகோற்சவ பெருவிழாவில் கலந்திருக்கின்ற அன்பு அடியவர்களே, இன்று ஏழு தீர்த்த நீரை நீராடக்கூடிய தீர்த்தோற்சவம் நடைபெற ஏற்பாடாகி இருக்கின்ற இந்த வேளையிலே அனுதாபம் வேண்டாம் ஆதரவு தாரீர் என்ற துணைப்பொருள் உதயம் விழிப்புணர்வு சங்கம் இந்த மகோற்சவ பெருவிழாவிலே தங்களுடைய வாழ்வாதாரம், கல்வி, விளையாட்டு, பொருளாதாரம் ஆகிய பல்துறை பரிமாணங்களின் வளர்ச்சிக்காக தங்களுடைய அதிர்ஷ்டலாப சீட்டுக்களை விற்பனையாக்கி வருகின்ற விழி ஒளி இழந்த எமது உறவுகளுக்கு இந்த வேளையிலே நாம் கரம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய நன்கொடைகள் அதனை விடுத்து இந்த அதிர்ஷ்டலாப சீட்டுக்களை நீங்கள் பெறுகின்ற பொழுது உங்களுக்கான பணப்பரிசுகள் இங்கே நிச்சயமாக கிடைக்கும். ஐயனுடைய அருள் ஆட்சிகளோடு இந்த பணப்பரிசுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது பரிசு ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு ஐம்பதினாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதனை விட பத்து ஆறுதல் பரிசுகள் இங்கே காத்திருக்கின்றன. அன்பு அடியவர்களை, நாங்கள் ஆலயத்திற்கு மாத்திரம் வருகின்றோம் என்பதை விடுத்து நாங்கள் புண்ணியத்தை தேட வேண்டும். இலக்கம் முன்னூறு, சாரதா வீதி, நொச்சிமுனை, மட்டக்களப்பு எனும் முகவரியிலே இயங்கி வருகின்ற உதயம் விழிப்புணர்வு சங்கம் பல் பரிமாண வளர்ச்சியிலே தங்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக இந்த அதிர்ஷ்டலாப சீட்டினை வருடாவருடம் இந்த மகோத்சவ பெருவிழாவிலே இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே அவர்களுடைய விற்பனைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள முடியும். சைபர் அறுபத்தி ஐந்து இருபது ஐம்பது எழுநூற்றி ஏழு, சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி ஆறு நூற்றி பதினொன்று அறுபத்தொன்று என்ற தொலைபேசி இலக்கங்களூடாகவும் நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கான அந்த நன்கொடைகளை வழங்க முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் மாத்திரமே நாங்கள் இந்த ஆலய வளாகத்திலே ஒன்று கூடுவோம். நாளை மறுதினம் அத்துணை அடியவர்களும் கலந்து விடுவோம். அதற்கு முன்பதாக நாங்கள் எங்களால் இயன்ற அந்த நன்கொடைகளை வழங்கி எமது அந்த ஒளி விழியொளி இழந்த உறவுகளுக்கு கரம் கொடுப்போம். அவர்கள் எங்கள் உறவுகள். அதனால் நாமே அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு பங்காற்றுவோம். நன்றி.